தெருக்குள்ளே வரக்கூடாதுங்கிற நாய் போகலாம், கழுதை போகலாம், ஆடு போகலாம், மாடு போகலாம், மனிதன் போகக்கூடாதுன்னு சொன்னது இந்த இந்து மதம் தானே. இது மாறினதுக்கு என்ன காரணம்? நம்மளாம் படித்ததுனால. எங்கள் அப்பா வாடா போடான்னா என்ன வாங்க போங்கங்கண்ணா, என்ன காரணம்? எங்கள் அப்பா படிக்கலை, நான் படிச்சிருக்கேன். அப்போ கல்விங்கிறது நமக்கு ஒரு அந்தஸ்தையும் மரியாதையும் கொடுக்குது. இந்த அந்தஸ்தை கொடுக்கறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா வெள்ளைக்காரன் வந்தான். அவசியம் எல்லாம் உடம்பை செக் பண்ணி ஆஸ்பத்திரி கட்டினான். முதல்ல ஆஸ்பத்திரி, அடுத்தது பள்ளிக்கூடம், கண்டிப்பாக படிக்கணும்னா periyar வரவேற்றார். படிக்காதவங்களுக்கு தண்டனை periyar வரவேற்றார், படிக்கணும்னு சொல்லி.
அப்படின்னா வெள்ளைக்காரங்க எதையும் அழிக்கலைங்களா ஐயா?
எதங்க?
இந்த நம்மளுடைய சிஸ்டத்தை
அவன் அதுக்காக வந்தவன் தான், நம்மளை அடிமையாக வச்சுக்க வந்தவன் தான். ஐயர் யார்? சங்கராச்சாரியார் யார்? என் மத தலைவன். என்ன என்ன வச்சுருக்கான்? அடிமையாக வச்சுருக்கானா? என்ன மனுஷனை வச்சுருக்கிறானா?
இல்ல, நான் கேட்கறது அவங்க வந்து வந்தவங்க நல்லது மட்டும் செஞ்சாங்க, நம்மளுக்கு கெட்டது எதுவும் பண்ணல இல்லையா?
இல்லை இல்லை, அவன் வந்து எல்லா நாட்டையும் கைப்பற்றான். அமெரிக்காவை கைப்பற்றுறான், பிரான்ஸை கைப்பற்றான். இன்னும் சொல்லப்போனால் அந்த கருப்பு மனிதர்கள் வர ஆப்பிரிக்காவை தவிர பாக்கி எல்லா நாட்டையும் அவன் கைப்பற்றினான்.
நம்மளுடைய சிஸ்டத்தெல்லாம் அழிச்சிட்டான் இல்லைங்களா?
அவனுடைய முதலாளித்துவம் நம்மகிட்ட இருக்கிறத சம்பாரிச்சிட்டு போக தான் அவன் கரெக்டாக தான் வியாபாரத்தை பண்ணிட்டு போயிட்டான். நீ நானும் ஒன்றுங்கிறீங்க, என்ன தொடவே மாட்டேங்கிறீங்களே, தெருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே.